ஒரே ஒரு ஆன்மீக தலைவர் தான் நெற்றி போட்டில் அடிச்ச மாதிரி அவர் வந்து எத்தனை மொழி வேணாலும் நீங்க படிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அடிமை மொழி எந்த மொழி, அந்த மொழி தேவையாங்கிற ஒரு பெரிய கேள்வி வச்சிருக்காரு. நீங்க வந்து ஹிந்தி வேண்டான்னு சொல்லுங்க, ரைட்டு, சந்தோஷம், ஏத்துக்கிடுவோம். இங்கிலீஷ் எதுக்கு நமக்கு? நீங்க ஹிந்தி படிக்கிறீங்களோ ஹிந்தி படிக்கலையோ அது பிரச்சனை இல்லை, இங்கிலீஷ் எதுக்கு படிக்கணும்? நிச்சயமாக இதை தவிர்க்க முடியாது. பாஜகவை தவிர்த்து தமிழ்நாட்டில் இனிமே அரசியல் கிடையாதுங்க. எடப்பாடிங்கிற ஒரு ஆளே இல்லையங்க, ஸ்கிரீன்லேயே இல்லையே, காணாமே போயிட்டாரு அவரு. இந்த தர்ம பத்தினி கனிமொழி இருக்குல்ல, அதுக்கு பத்தினி வேஷத்தையே உடைச்சது இவர் தானே உடைச்சாரு. விஜய் வந்து விஜய் வித்யாசிரமம்னு சொல்லி ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாருங்கிறதே யாருக்கும் தெரியாதுங்க. இவ்வளவு நாளும் தெரியல, பதிலே சொல்ல முடியல, தப்பி ஓடுறாங்க, திணறாங்க. அதாவது சென்னை மாநகராட்சியில் உள்ள நாய்களெல்லாம் பிடிச்சு குடும்ப கட்டுப்பாடு பண்ண போறோம்னு சொல்லி அதுக்கு வந்து 50 கோடி ரூபாய் ஒதுக்கி மணிப்பூர்ல வந்து எப்படியாவது பிரதமர் அங்க வந்தாருன்னா அவரை கொலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு நடத்தி வச்சிருக்காங்க அங்க. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் 368 பக்கங்கள், 350 ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கொரியர் செலவோடு சேர்த்து 400 ரூபாய் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். மற்ற மாநிலங்களுக்கு வந்து 450 ரூபாய் கொரியர் செலவோடு சேர்த்து கொடுக்க வேண்டியது இருக்கும். 368 பக்கங்கள், 27 அத்தியாயம். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார்னு கிண்டல் பண்ணக்கூடியவங்களுக்கு பதிலுரை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும். இந்த புக்கில் வந்து முக்கியமாக நீங்கள் ஒன்று செய்யலாம். இதில் ஏதாவது குறிப்பாக வந்து மீண்டும் காமராஜர் ஆட்சி வேண்டும் முதல்வர் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி ஒரு அத்தியாயம் இருக்கும் இந்த புக்கில். அதை மட்டுமாவது நீங்கள் வந்து தனியாக நீங்கள் டைப் பண்ணி ஒரு சின்ன புத்தக வடிவிலேயே இல்லைன்னா வந்து ஜெராக்ஸ் எடுத்த கூட நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சது உங்கள் தெருவிலேயோ உங்கள் கிராமத்துலேயோ கொஞ்சம் பேருக்கு நீங்கள் அதை கொடுக்கலாம். அது வந்து அதில் பார்த்தா காமராஜர் ஆட்சி எப்படி இருந்துச்சு, முக்கியமாக அதே ஆட்சி மீண்டும் வரணும்னா அண்ணாமலை தலைமையில் தான் வர முடியும். ஏன்னா அவருக்கு என்ன என்ன தன்மைகள் இருக்குது, அவருடைய வாழ்க்கை இதில் என்னென்னலாம் சாதிச்சிருக்காருங்கிறதெல்லாம் அப்படி சுருக்கமாக சொல்லியிருப்போம். ஒரு நல்ல ஒரு அத்தியாயமாக அதை நான் நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு அத்தியாயம் நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் அதை எடுத்து பிரிண்ட் பண்ணி மற்றவங்களை படிக்க வைக்கலாம். செய்தால் அது வந்து 2026 பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு பெரிய புண்ணியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு நல்ல வசதி இருக்குது, ஒரு 1000 காப்பி இந்த புக்கையே பிரிண்ட் பண்ணி நம்ம வந்து வீடு வீடாக கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு பகுதியில் கொடுக்கலாம். இல்லைன்னா பிஸ்னஸ்மேன் அவங்க வட்டத்தில் நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் பக்கத்தில் கொடுக்கலாம். ஒரு 1000 காப்பி கொடுக்கலாம். இல்லை ஒரு 500 காப்பி பிரிண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த வசதி இருக்குது அப்படின்னா தாராளமாக நான் என்னுடைய இதை நான் தந்து உதவுறேன். நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் பிரிண்ட் பண்ணிடலாம். இல்லை பிரிண்டிங் இதை நானே பண்ணி தரணும்னா கூட அந்த பிரிண்டிங் செலவை நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் கட்டாயம் நான் வந்து அதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீடு எங்கே டெலிவரி கொடுக்க சொல்கிறீங்க அங்கேயே வந்து சேர்ந்துடும். நீங்கள் ஒரு ரூபாய் எனக்கு தர வேண்டியதில்லை. பிரிண்டிங் என்ன ஆகுது அதை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இலவசமாக நீங்கள் கொடுக்க முடிஞ்சுன்னா கொடுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு 50 புக்கு, 10 புக்கு, 5 புக்கு அந்த மாதிரி வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் என்கிட்ட வந்து வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்னுடைய நான் இப்போ கொடுக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க.
ஒருவேளை முடியலைன்னா நீங்கள் எஸ்எம்எஸ்ல கூட நீங்கள் அனுப்பிவிடுங்க இந்த நம்பருக்கு. அதே மாதிரி ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்பிடலாம். தமிழகம் பாண்டிச்சேரிக்கு வந்து ஒரு புத்தகத்துக்கு வந்து கொரியர் செலவோட சேர்த்து 400 ரூபாய். மற்ற மாநிலங்களுக்கு ஒரு புத்தகத்துக்கு கொரியர் செலவோட சேர்த்து 450 ரூபாய். அவசியம் நீங்கள் பண்ணுங்கள். நம்பரை சொல்கிறேன், 9092345641, 9092345641. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான தகவல், நாம் வந்து தொடர்ந்து ஒரு பெரிய இயக்கத்தை முன்னெடுத்திருக்காரு திரு அண்ணாமலை ஐபிஎஸ். அதாவது வந்து கையெழுத்து இயக்கத்தை ஒன்று தொடங்கியிருக்காரு, தொடங்கி போயிட்டுருக்காரு. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் வந்து ஆன்லைன் மூலமாக 3 லட்சம், 3 நாள் இன்னும் முடியலை, அதுக்குள்ள 3 லட்சம் கையெழுத்துக்கள் வந்து ஏறக்குறைய நெருங்கி வந்துட்டது. 3 லட்சத்தை தொடர அளவுக்கு வந்திருந்து அநேகமாக இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது 3 லட்சத்தை கிராஸ் பண்ணியிருக்கலாம். இந்த அளவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. இது வந்து ஆன்லைன் மூலமாக நடக்கக்கூடிய ஒரு பெரிய, அதாவது மத்திய அரசினுடைய மோடி அரசாங்கத்தினுடைய புதிய நவீன சர்வதேச தரத்திலான கல்விக் கொள்கையை, கல்வியை வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்திலையும் கொடுக்கணுங்கிறது தான் அதனுடைய நோக்கம். 2 மொழி மட்டுமே அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவ ஏழைப்பாளைகளுக்கு மட்டுமே 2 மொழி மட்டுமே சொல்லிக் கொடுக்கப்படுது. அதில் மூன்றாவதாகவும் ஒரு மொழி, ஏதாவது ஒரு மொழியை நீங்கள் படிச்சுக்கலாம். அதேமாதிரி மேல்நிலையில் வரும்போது ஏதாவது ஒரு வெளிநாட்டு மொழியை நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த மாதிரிப்பட்ட அற்புதமான ஒரு கல்வி திட்டம். இங்கே லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து பிரைவேட்டில் தனியாரில் படிக்கிற அந்த குழந்தைகளுக்கு இங்கே இலவசமாகவே இந்த கல்வியை மோடி கொடுக்குறாரு. அதை கெடுக்கிறாரு ஸ்டாலின். அதுதான் இந்த கையெழுத்து இயக்கமே. அதனால் இந்த கையெழுத்து இயக்கத்தில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுடைய பகுதிகளில் உள்ளவங்களை இதில் ஈடுபட்டு பண்ண சொல்லுங்கள். கட்சிக்காரங்க தான், பாஜகக்காரங்க தான் வந்து பண்ணணும், அவங்க மட்டும் தான் இதை செய்யணுங்கிற மாதிரி நம்ம நினைக்காம ஒவ்வொருத்தரும் நம்முடைய பொறுப்பையும் நம்ம அதில் எடுத்துக்கிட்டு நம்ம இறங்கி செய்தோம்னா நல்லாயிருக்கும். சும்மா ஒரு பெட் நோட்டீஸும் நீங்கள் தயார் பண்ணி கூட ஒரு 100 காப்பியை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து கூட உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள 100 வீட்டில் நீங்கள் இதை கொடுத்துட்டு நீங்களே ஒரு ஃபார்மை ரெடி பண்ணி கூட கையெழுத்து வாங்கலாம். அப்படி இல்லைன்னா மொபைலில் அவங்களுடைய பேர், அவங்களுடைய ஃபோன் நம்பர், அவங்களுடைய இமெயில் ஐடி இதை போட்டு ஆன்லைன் மூலமாக அவங்க முன்னிலையிலே நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு அது கூட ஒரு சான்றிதழ் ஒன்று வருதுல, மோடியுடைய ஃபோட்டோ போட்டு அண்ணாமலையுடைய கையெழுத்தெல்லாம் போட்டு வருதுல, அதை எடுத்து அப்படியே அவங்களுக்கே மொபைலுக்கே அவங்க மொபைல்லே பண்ணி அவங்களுக்கே காப்பி பண்ணி கையில் கொடுத்துட்டு வந்துடலாம். ரொம்ப சாதாரணமான இதுதான். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நம்ம அதில் செய்யணும். இதில் எனக்கு இன்னொரு முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, கட்சி நிர்வாகிகளுக்கு எனக்கு ஒரு கோரிக்கை என்னென்னா, இதை நம்ம தொடங்கணும். அதே சமயத்தில் வந்து கையெழுத்து அங்கங்கெல்லாம் வந்து தொடங்கி வச்சாச்சு. தலைவர்கள், மாநில தலைவர், முன்னாள் தலைவர், மூத்த தலைவர்கள் எல்லாம் வந்து தொடங்கி வச்சாங்க அப்படிங்கிறதோட நம்ம இல்லாமல் கிராம லெவலுக்கும் நம்ம இதை கொண்டு போகணும். அதுக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ் கண்டிப்பாக, ஐபிஎஸ் மூளை சாதாரண மூளை இல்லை, கண்டிப்பாக அதுக்குள்ள ஏற்பாடுகள்லாம் கண்டிப்பாக பண்ணிட்டு இருப்பாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லைன்னு சொல்லலை. நாமளும் அவங்க கூட சேர்ந்து கட்சி நிர்வாகிகள், குறிப்பாக அந்த நகர்ப்புறம், அதே மாதிரி கிராமப்புறம், ஒன்றிய அளவில் உள்ளவங்க, அதுக்கு கீழே வந்து பஞ்சாயத்தில் உள்ளவங்க, கிராம பஞ்சாயத்தில் உள்ளவங்க, கிராம லெவலில் உள்ளவங்க, இவங்கெல்லாம் கண்டிப்பாக களம் இறங்கி நம்ம செய்தால், எல்லாரும் பங்கெடுத்து செய்தால் இது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை இது உருவாக்கும். மக்கள் மத்தியில் ஒரு பெரிய இதை கொண்டு சேர்க்கணும். அப்போ தான் ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம வந்து நிகழ வைக்க முடியும். கட்சி நிர்வாகிகள் மட்டும்தான் இதை செய்யணுங்கிற மாதிரி நம்ம இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து செய்யணும். இதில் வந்து நம்ம மதுரை ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ ஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் இருக்கார் பார்த்தீங்களா, அடிகளார். அவரை வந்து நம்ம வந்து இருகணங்கூப்பி நம்ம வந்து வணங்கணும். அந்த ஒரே ஒரு ஆன்மீக தலைவர் தான் நெற்றி பொட்டில் அடித்த மாதிரி அவர் வந்து இந்த எத்தனை மொழி வேணாலும் நீங்கள் படிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதோட சேர்ந்து ஆங்கிலத்தை நம்ம ஏன் படிக்கணுங்கிற ஒரு பெரிய கேள்வியை முன் வச்சிருக்காரு. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவருடைய கேள்விகள். அதாவது வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை செக்கிழுக்க வச்சு கல் உடைக்க வச்சு அவரை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்குனா வெள்ளைக்காரன். அதே மாதிரி வந்து வாஞ்சிநாதன் வந்து ஆஸ் கலெக்டர் சுட்டு கொன்னதுக்கு காரணமாக இருந்ததே இவன் பண்ண அழிச்சாட்டியம் தான். இப்படி வந்து நம்ம தமிழகத்திலேயே பல்வேறு தலைவர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், இவங்களெல்லாம் வந்து கொடுமைப்படுத்தின வெள்ளைக்காரனை வந்து அவனுடைய மொழியை நம்ம அடிமை மொழி, அந்த மொழி தேவையாங்கிற ஒரு பெரிய கேள்வி வச்சிருக்காரு. நீங்கள் வந்து ஹிந்தி வேண்டான்னு சொல்லுங்க, ரைட்டு, சந்தோஷம், ஏற்றுக்கிடுவோம். இங்கிலீஷ் எதுக்கு நமக்கு? இங்கிலீஷ் வந்து உலகளவில் உள்ள மொழி. என்ன உலகளவில் மொழி? சீனாவுக்கு போனால் அந்த மொழி கிடையாது, ஜப்பானுக்கு போனால் அந்த மொழி கிடையாது, இன்னும் பல்வேறு நாடுகளில் அது கிடையாது. குறிப்பிட்ட ஒரு சில நாடுகளில் தான், வெள்ளைக்கார நாடுகள், வெள்ளைக்கார ஆண்ட நாடுகள்னு சில நாடுகளில் தான் இருக்குது. அதனால் எல்லா நாடுகளும் கிடையாது. நீங்கள் தான் ஏன் சொல்கிறீங்க ஏஐ டெக்னாலஜி இருக்குது, எந்த மொழியை வேணாலும் அப்படி இன்ஸ்டண்ட்டாக உடனே நாங்கள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிடலாம். அதுக்கு பிறகு எதுக்கு நாங்கள் ஹிந்தி படிக்கணும்? நீங்கள் ஹிந்தி படிக்கிறீங்களோ ஹிந்தி படிக்கலையோ அது பிரச்சனை இல்லை, இங்கிலீஷ் எதுக்கு படிக்கணும்? அதுதான் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு போகலாமே. இங்கிலீஷ் இல்லாத ஜப்பான் வந்து நம்மளோட பெரிய நாடா இல்லையா? இங்கிலீஷே இல்லாத பழக்கத்தில் இல்லாத சீனா வந்து நம்மளை விட உயர்ந்த நிலைமையில இப்போதைக்கு இல்லையா? இருக்கத்தானே செய்யுது, வல்லரசு பட்டியலில் இருக்குல்ல அது. அப்போ அது இல்லை. அதனால் வெள்ளைக்காரன் நம்மளை அடிமைப்படுத்தினா அவன் மொழியை நம்ம கற்றுக்கிறது வந்து தேவையில்லாதது அப்படிங்கிறத அது பாரதியார்லேருந்து ஆரம்பித்து தமிழகத்தில் திருப்பூர் குமரன் எல்லாருடைய இழப்புக்கும் இல்லைன்னா அவங்களுடைய கஷ்டங்களுக்கும் கொடுத்தவன் வந்து வெள்ளைக்காரன். அவங்களெல்லாம் கொடுமைப்படுத்தினவன். இது போக ஏராளமான சுதந்திர போராட்ட வீரர்களை வந்து சித்திரவதை பண்ணவன், அவனுடைய மொழி நமக்கு தேவையா அப்படிங்கிற கேள்வி வச்சார். அற்புதமான கேள்வி. அதே சமயத்தில் எத்தனை மொழி வேணாலும் படிக்கலாம்ப்பா, படிக்கணும் அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக அது நல்ல ஒரு இதை அவர் எடுத்து வச்சார். இதே மாதிரி மற்ற மடாதிபதிகளும் ஆன்மீக பெரியவர்களும் களம் இறங்க வேண்டும், அதுதான் நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த இடத்துல வந்து இன்னும் கூடுதலாக நம்ம ஒரு தகவலை வந்து சொல்லணும். என்னென்னா, ஸ்டாலின் வந்து ஒன்று சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, மும்மொழி கொள்கையை ஆதரித்து பாஜக நடத்தும் கையெழுத்து இயக்கம் இப்போது ஒரு நகைச்சுவை நிகழ்வாக மாறிவிட்டது. அவருடைய இது. அடுத்து, இந்த விவகாரத்தை முன்வைத்து வரும் 2026 சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள பாஜக தயாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. பாஜக தமிழ்நாட்டில் இல்லைன்னு நீங்க தானே சாமி சொல்லிட்டு இருந்தீங்க, நீங்க தானே சொன்னீங்க. எங்கே இருக்கிறது பாஜக? பாஜகவுக்கு வாலும் கிடையாது, தலையும் கிடையாது, காலும் கிடையாது, கையும் கிடையாது. இதெல்லாம் சொன்னது நீங்க தானே. நோட்டாவுக்கு கீழே இருக்குன்னு சொன்னதும் நீங்க தானே சாமிகளா, நீங்க தானே சொன்னீங்க. இவ்வளவு காலமா சொல்லிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அண்ணாமலையை சுற்றி பாஜகவை சுற்றி தான் அரசியலே அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்குன்னா எவ்வளவு பெரிய மாற்றத்தை தமிழகத்துல அண்ணாமலை ஐபிஎஸ்ங்கிற அந்த மா மனிதர் உருவாக்கியிருக்கார். மிகப்பெரிய மாற்றம் இது. நிச்சயமாக இதை தவிர்க்க முடியாது. பாஜகவை தவிர்த்து தமிழ்நாட்டில் இனிமேல் அரசியல் கிடையாதுங்க, கிடையாது. அதாவது முன்னாடி வந்து ரெண்டு கட்சி பெரிய கட்சி, ஒன்று அதிமுக, ஒன்று திமுக. இந்த ரெண்டு கட்சியும் தவிர்த்து இங்கே ஒன்றும் நடக்காது.
மற்றவங்க எல்லாம் அதோட சேர்ந்து கூட்டணி வைக்கிற கட்சியா தான் பாஜக உட்பட. அப்படிதானே இருந்துச்சு. இப்ப அப்படி இல்லையே. பாஜக மேல வந்து நிக்குது, இந்த பக்கம் திமுக அந்த லெவல்ல வந்து நிக்குது. சட்டசபையில வேணா சொல்லிக்கிடலாம், எதிர்கட்சி வந்து அதிமுகன்னு சொல்லிக்கிடலாம் பேரளவுக்கு. இங்க களத்துல யார் நிக்கிறா இப்போ? எடப்பாடிங்கிற ஒரு ஆளே இல்லையே, எங்க ஸ்கிரீன்லேயே இல்லையே, காணாமே போயிட்டார் அவரு. அதிமுகங்கிற ஒரு கட்சியை வந்து இப்ப வந்து களத்துல இப்ப எங்கேயுமே இல்லையே, தேடி கண்டுபிடிக்கிற லெவலுக்கு போயிட்டு மூன்றாவது இடத்துக்கு போயிட்டு சார். கரெக்டா சொல்றதா இருந்தா ரெண்டாவது இடத்துல இப்போ பாஜக நிக்குது சார். பெரிய கட்சின்னு எடுத்தீங்கன்னா திமுக, அதுக்கு அடுத்த இடத்துல அண்ணா திமுக தான் பெரிய கட்சியா இருந்தது. அதுக்கு அடுத்த லெவல்ல தான் திமுகவே இருந்தது. 2 கோடி தொண்டர்களை கொண்ட கட்சி அண்ணா திமுக இருந்ததெல்லாம் செல்வி ஜெயலலிதா இருந்தது வரைக்கும் தான். இப்ப பாருங்க, முதல் இடத்துல இருக்குது திமுக இருக்கு. தொண்டர்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, பெரிய கட்சி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாஜக இருக்கு சார். மக்கள் பிரச்சனையை பேசுறதா இருக்கட்டும், மக்கள் மனசுல நிக்கிறதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி பாஜக தான் நிக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினே அதை ஒத்துக்கிட்டார்ல. இதை வச்சு நீங்க தேர்தலை 2026 சந்திக்க தயாரா அப்படின்னு சேலஞ்ச் பண்றாருல, அவர் யாரு? ஆளுங்கட்சி சார். 6வது முறையா ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசுறாரு சார், முதலமைச்சர் பேசுறாரு சார், நீங்க தயாரான்னு சேலஞ்ச் பண்றாரு சார். நீங்க சேலஞ்சு பண்ணாலும் பண்ணாட்டாலும் அண்ணாமலை வந்து இதுதான் சரியான ஒரு அரசியல். கரெக்டா நீங்க சிக்கிட்டாங்க, திமுக காரங்க கரெக்டாக சிக்கிட்டாங்க. அவங்க வழக்கமாக என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க ஒரு பால் அடிச்சு விடுவாங்க. நம்ம வந்து எதிர்கட்சி, அதாவது பாஜகவோ மற்ற அதிமுகவோ எதுனாலும் அதை வந்து தடுத்து ஆடக்கூடிய ஆட்டத்தை ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி பாலை அடிச்சாங்க, அந்த பாலை தூக்கி அந்த பக்கமே திருப்பி அடிச்சிட்டாரு அண்ணாமலை. நேரே உங்க கிரவுண்டுக்கே திருப்பி அடிச்சிட்டாரு, உங்களுடைய பகுதி பக்கத்துக்கே. இப்போ நீங்க தடுமாறுறீங்க, அதுல இருந்து தடுமாறுறாங்களா இல்லை? டெய்லி ஒரு கடிதம் எதுக்கு எழுதிட்டு இருக்காரு, எதுக்கு எழுதுறாரு, என்னெல்லாமோ பித்தலாட்டம் பாருங்க. அண்ணாமலை ஒரு மனிதர் மட்டுமே எவ்வளவு விஷயத்தை வெளியே போட்டு உடைச்சிருக்காரு பாருங்க. முதல்ல ஆரம்பிச்சாரு சன்ஷைன் பள்ளிக்கூடத்துல இருந்து தொடங்கினாரு. திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம் அத்தனையும் வெளியே போட்டு உடைச்சார் மக்கள் மத்தியில். இதுக்கு முன்னாடியும் பலர் இதை பத்தி பேசியிருக்கோம், நான் கூட பேசியிருக்கேன், எல்லாரும் பேசியிருக்கோம். அண்ணாமலைங்கிற ஒரு மனிதர் பேசும்போது தாங்க அது இப்போ கிராமத்து லெவல் வரைக்கும் போச்சுது. ஆமா, அவர் சொல்ற சரிதானே, உங்க வீட்டு பிள்ளைகளெல்லாம் நீங்க 3 மொழி படிக்க வரைக்கும் தரமான கல்வியை படிக்க வைக்கிறீங்க, எங்க குழந்தைகளை நீங்க இலவசமா அதை கிடைக்கிறதை ஏன் தடுக்கிறீங்கன்னு கேட்கறாங்களே. இப்போ நிறைய அங்கங்கேயா பேசி வீடியோ எல்லாம் போட ஆரம்பிச்சுட்டாங்கல்ல. அப்போ இதுக்கு வந்து அண்ணாமலை தொட்ட பிறகுதான் இந்த உண்மை வெளியே தெரிய ஆரம்பிக்குது. திமுகவினர் நடத்துகிற பள்ளிக்கூடத்துல எல்லாம் ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறீங்க, இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறீங்க, மத்திய அரசு கல்வி திட்டத்தை வச்சிருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா அதாவது புதிய கல்விக் கொள்கையே அமுல்படுத்தி வச்சிருக்காங்க. திமுக நடத்துகிற பள்ளிக்கூடத்துல எல்லாம் சன்ஷைன்ல அமுல்படுத்தியாச்சு. இப்படியெல்லாம் பண்ணிட்டு நீங்க இப்படி வேஷம் போடலாமாங்கிறது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்க பையன், கல்வி அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய மகன் வந்து பிரெஞ்சு படிக்கிறான், தமிழ் வழி கல்வியிலே படிக்கல, அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கல அப்படிங்கிறத மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்ததே வந்து அண்ணாமலை தானே. பதில் சொல்லவே முடியல. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல இந்த தர்ம பத்தினி கனிமொழி இருக்குல்ல, அதுக்கு பத்தினி வேஷத்தையே உடைச்சது இவர் தானே உடைச்சாரு. கரெக்டா ஒரே போட போட்டு தூக்கி வச்சுட்டார்ல. உங்க பையனே இந்திய குடியுரிமையே கிடையாது, சிங்கப்பூர்ல படிச்சுட்டு இருக்காரு, சர்வதேச தரத்துல உள்ள பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்கார், தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்கார்.
இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பதிலே இல்லையே. கனிமொழி எப்படி பதில் சொல்ல முடியும்? கனிமொழியுடைய கணவர், இப்போதைய கணவர் இருக்கார்ல, பழசெல்லாம் விட்டுருங்க, அதுக்கு நீங்கள் ஆ ராசாவெல்லாம் கொண்டு சேர்க்கக்கூடாது. இப்போது அதிகாரப்பூர்வமாக ஒரு கணவர் இருக்கார்ல, அரவிந்தன் அப்படின்னு இருக்கார்ல, அவர் இந்திய குடியுரிமை கிடையாது. மகன் வந்து ஆதித்யா இந்திய குடியுரிமை கிடையாது. ஆதித்யான்னு அது என்ன பேர்? சமஸ்கிருதம். ஆதித்யாங்கிற பேர் சமஸ்கிருதம். இவங்க ஊருக்கு பாடம் நடத்திட்டு இருக்காங்க, இவங்க பையனுக்கே தமிழில் பேர் வைக்கல. இல்லடா, இந்த உண்மைகளெல்லாம் வெளியே தூக்கிட்டு வந்தது யாரு? மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தது யாரு? அண்ணாமலை ஐபிஎஸ் தானே. அவர் போட்டாரு, எதுக்குமே பதில் சொல்ல முடியலையே. விஜய் வந்து விஜய் வித்யாசிரமம்னு சொல்லி ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாருங்கிறதே யாருக்கும் தெரியாதுங்க. இவ்வளவு நாளும் தெரியலையே. தூக்கி போட்டாரு வெளியே, பதிலே சொல்ல முடியலையே. ஜோசப் விஜய்னால எந்த பதிலுமே சொல்ல முடியலையே. நழுவி அப்படியே ப்ரோ வந்து ப்ரோ போய் ப்ரோ இங்கே தானே போயிட்டு இருக்காரு, இதுக்கு பதிலே வெளியே வரவே இல்லையே. இது வரைக்கும் அதுக்கு பதிலே சொல்லலையே. திருமாவளவன் ஒரு பள்ளிக்கூடம் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தை வேளச்சேரியில் நடத்துறாங்கிறதே வெளியே தெரியாதுங்க. இவங்கெல்லாம் சேர்ந்தனப்ப இவங்களுடைய முகத்திரையை கிழிச்சு எறியக்கூடியது ஏதோ தொட்டாங்க, கெட்டிட்டாங்க. கரெக்டாக அண்ணாமலைகிட்ட சிக்கிட்டாங்க. சிக்கி சின்ன பின்னமாகி இப்போ வந்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் மு ஸ்டாலின் வந்து தடுமாறுறாரு, பதறாரு, தினம் தினம் கதறாரு, கதறிட்டு இருக்காரு. அதனால் சரியான லெவலில் சரியான ஆட்டத்தை அண்ணாமலை முன்னெடுத்திருக்கார். இதை வந்து இதுக்கு முன்னாடி கடந்த காலத்திலேயும் வந்து அவர் இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் 1 2 கொண்டு வரும்போதும் வந்து கரெக்டான பாலை தான் அடித்தார். அதுக்கு பிறகு அடுத்தடுத்த சூழ்நிலையில் இவர் லண்டனுக்கு படிக்க போனார், அதெல்லாம் வந்துச்சு. காலங்களும் அப்படியே அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து சரியாக சிக்கிட்டாங்க. இனிமே இது அண்ணாமலையுடைய காலம், அண்ணாமலையுடைய ஆட்டம் தான் இனிமேல் நடக்கும். அண்ணாமலையின் ஆடுகளம் வரக்கூடிய தேர்தல் வரைக்கும் இதான் நடக்க போகுது. அடுத்தடுத்த விவகாரங்கள் எந்த இடம் எடுத்தாலும் அதுக்கு கவுண்டரும் கொடுக்குறாரு, திருப்பியும் அடிக்கிறார், பதிலே சொல்ல முடியல, தப்பி ஓடுறாங்க, திணறாங்க. தமிழகத்தினுடைய கடன் என்னன்னு திருப்பி கேட்கும்போது பதில் சொல்ல முடியலையே. தமிழகத்தினுடைய கடன் நீங்க இவ்வளவு கடனை ஏன் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லும்போது வந்து தங்கம் தன்னரசை வச்சு ஏதோ நீங்க அங்க மத்தியில வந்து கடன் வாங்கியிருக்கீங்களே, இப்படித்தானே உருட்ட முடிஞ்சது, உங்களால நாங்க கடன் வாங்கலைன்னு சொல்ல முடியலையே. வாங்குற கடன் ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்றாங்க இந்த இடத்துல, இந்த சந்தர்ப்பத்தில் சொன்னா நல்லா இருக்கும். தமிழகத்துல வந்து இவங்க 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷம் முதலமைச்சர் இந்த இவங்க திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த 4 வருஷத்துல ஒவ்வொரு வருஷமும் நீங்க பாத்தீங்கன்னா வரி வருவாய், அந்த வருவாய், இந்த வருவாய்ன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு ஒரு வருவாய் தோராயமாக ஒரு வருஷத்துக்கு 4 லட்சம் கோடின்னு இவங்க சொல்றாங்க. இவங்க தான் சொல்றாங்க. ஒவ்வொரு பட்ஜெட்லையும் அதை அறிவிப்பாங்க. நீங்க 4 லட்சம் கோடின்னு நீங்க எடுத்தீங்கன்னா 4 வருஷத்துல 16 லட்சம் கோடி தமிழகத்துக்கு வருமானம் வந்திருக்கு. ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இவங்க கடனாக இது வரைக்கும் வாங்கினது 4 லட்சம் கோடிக்கிட்ட வாங்கிட்டாங்க. 4 லட்சம் கோடிக்கு மேலே வாங்கிட்டாங்க இந்த 4 வருஷத்துக்குள்ளால. அப்போ அந்த 4 லட்சம் கோடி அது கூட சேர்த்தீங்கன்னா 16 20 லட்சம் கோடி ஆயிடுச்சு. மத்திய அரசு இந்த 4 ஆண்டுகளுக்கு உள்ளால மட்டும் மோடி அரசாங்கம் தமிழகத்துக்கு கொடுத்த திட்டங்களுக்கு கொடுத்த நிதி, ஒதுக்கின நிதி வந்து 11 லட்சம் கோடி. அப்போ நீங்க இதையும் கூட்டினீங்கன்னா 31 லட்சம் கோடி வருது. இந்த 31 லட்சம் கோடியை இந்த திராவிடியா ஆட்சியில என்ன பண்ணுனாங்க அதை சொல்லுங்க. அதுக்குரிய திட்டங்கள் என்ன செய்தாங்க? குறிப்பாக சென்னையில மாநகராட்சியில வந்து, அதாவது சென்னை மேம்பாட்டுக்காக, அதாவது மழை நீர் வடிகாலுக்காக 4000 கோடியே மோடி கொடுத்தாரு. அதை என்ன செய்தீங்க? கணக்கு இன்ன வரைக்கும் கொடுக்கல. 98% நிறைவேற்றி விட்டோம், 90% நிறைவேற்றி விட்டோம், 88% இப்படி தான் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய இதுவரைக்கும் அந்த பணத்துக்கான கணக்கு இதுவரைக்கும் வரல. ஒவ்வொரு தடவை மழை பெய்யும் போது சென்னை தண்ணியில தான் மிதக்குது. அடுத்து சென்னை மாநகராட்சியில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கூத்து, அதாவது சென்னை மாநகராட்சியில் உள்ள நாய்களெல்லாம் பிடிச்சி குடும்ப கட்டுப்பாடு பண்ண போறோம்னு சொல்லி அதுக்கு வந்து 50 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. கருத்தடை பண்ண போகிறோம், எதுக்கு? நாய்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி 50 கோடி ரூபாய். இது எவ்வளோ பெரிய விஞ்ஞான ஊழல் சொல்லுங்கள். நீங்கள் நாய்களெல்லாம் கூப்பிட்டு கேட்கவும் முடியும்? 50 கோடி ரூபாயை ஒதுக்கிறீங்கன்னா அப்போ ஒரு நாய்க்கு வந்து கரு தடை செய்கிறதுக்கு நீங்கள் வந்து அதை குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறதுக்கு எவ்வளவு கோடி எவ்வளவு ரூபாயை நீங்கள் ஒதுக்க வேண்டியது இருக்கும்? அப்படின்னா எவ்வளவு ஆயிரக்கணக்கான நாய்கள் சென்னையில், எத்தனை லட்சக்கணக்கான நாய்கள் சென்னையில் இருக்க வேண்டியது இருக்கும்? இதுதான் விஞ்ஞான ஊழல். எந்த நாயிட்ட போய் நீங்கள் கேட்பீங்க இந்த மாதிரி உங்களுக்கு கருத்தடை பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு கேட்க போறீங்க? இப்படி தான் கணக்கை எழுத வேண்டியது, கண்டதுக்கெல்லாம் கணக்கு எழுத வேண்டியது. ஏவா வேலு அங்கே ஒரு 16 கோடி ரூபாயில ஒரு பாலத்தை கட்டினாரு, 3 மாதம் கூட தாங்கலை, மழையில அடித்து தூக்கிட்டு போயிட்டு. அது வந்து மழை வரும்னு தெரியாமையா பாலம் கட்டுவீங்க? எங்க வெள்ளைக்காரன் காலத்தில் கட்டின பாலம்லாம் இருக்குது, சுசீந்திரம் பாலம் இன்னமும் இருந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாடு முழுக்கவே இருக்குது, பல்வேறு பாலங்கள் இருக்குது. ஏன்னா அதில் வந்து ஊழல் பண்ணலை, கமிஷன் அடிக்கலை. நீங்கள் கமிஷன் அடிச்சிங்க, பாலத்தை தூக்கிட்டு போகுது. அங்கே மட்டும் மழை வரலையா? எவ்வளோ பெரிய பெரிய மழைகளெல்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த மழை வெள்ளத்தெல்லாம் வந்து தாங்கிட்டு சுசீந்திரம் பாலம், இது மாதிரி ஏராளமான பாலங்கள் நிற்கிது. காமராஜர் ஆட்சி காலத்தில் போட்ட தொட்டி பாலம் இன்னமும் நின்றுட்டு இருக்கு. நிற்கிதா இல்லையா? மாத்தூர் தொட்டி பாலம் இன்னைக்கு வரைக்கும் நின்றுட்டு இருக்கலாங்க. நீங்கள் கட்டின 3 மாதம் நிற்கலையங்க தண்ணியில். 3 மாதம் ஒரே ஒரு மழையில தூக்கிட்டு போயிட்டு அப்படின்னா அவ்வளவு தூரம் நீங்கள் கமிஷன் அதில் அடிச்சிருக்கீங்கன்னு தான் அர்த்தம். இப்படி கேவலமான ஆட்சியெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து சரியாக சிக்கிட்டாங்க. நேரே வந்து அண்ணாமலை கேட்குற எந்த விஷயத்துக்கும் நீங்கள் நிதியெல்லாம் என்ன பண்ணின்னு கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்ல முடியலை. ஆனால் இனிமே வரக்கூடிய காலங்களில் ஏற்கனவே ஃபைல்ஸ் 1 2 3 எல்லாம் வெளியிட்டார் பாருங்க, அதனுடைய தொடர் நடவடிக்கை என்பதான் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சும்மா ஒரு ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்து ஒரு 10 ஆண்டு 9.5 ஆண்டு காலம் வந்து நிர்வாகத்தில் திறமையாக செயல்பட்ட காவல்துறை அதிகாரியாக செயல்பட்ட அண்ணாமலைக்கு வந்து அறிவு நம்மளை விட கூட தான், அதை நம்ம ஒத்துக்கணும். அதனால் அவருக்கு வந்து மூளை தனி மூளை தான், போலீஸ் மூளை. கண்டிப்பாக இந்த திருடன் என்ன பண்ணுவாங்கலாம் அவருக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் பலமான அடிகள் தான் வந்து காத்திருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம சொல்லணும். இதில் கூடுதலாக ஒரு தகவல் வந்து இதில் என்ன அப்படின்னா, இந்த மும்மொழி கொள்கையை வச்சு நீங்கள் ஆதரிக்க இதுக்கு வந்து சேலஞ்சு பண்ணார்ல, அவருக்கு வந்து அதுக்கு பதில் கொடுக்குற விதமாக அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கிடுங்க. ஒரு சரியான, அதாவது நாங்கள் தமிழ் தமிழ் தமிழை வச்சே பிழைப்பு நடத்துனாங்க பார்த்தீங்களா, பிழைப்பு நடத்திட்டு இருக்காங்களே இன்னைக்கு வரைக்கும். இவங்களுக்கு ஒரு அழகான ஒரு கேள்வியை வந்து திரு அமித்ஷா வந்து கேட்டிருந்தார். மற்ற மாநிலங்களின் முதல்வர்கள் போல ஸ்டாலினும் மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகளை தமிழ் மொழியில் கற்பிக்க வேண்டும்.
பார்த்துடுங்க, தமிழ்நாட்டில் என்னெல்லாம் சீரழிவுன்னு பார்த்துடுங்க. எல்லா மாநிலத்திலையும் அவங்கவுங்க தாய்மொழியில் வந்து மருத்துவம் படிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து என்ஜினியருக்கு படிக்கலாம், பொறியியல் படிக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அது படிக்க முடியாது. எல்லா மாநிலங்கள்லேயும் வந்து தமிழை, அது தாய்மொழியை கட்டாய மொழியாக்கிட்டாங்க. புதிய கல்விக் கொள்கையே அதுதான். தாய்மொழியை நீங்கள் கட்டாயம் ஆக்கணும், ஆக்கி தீரணும். இப்போ உங்களுக்கு வலியே அங்கே தான். நீங்கள் வந்து தமிழை கட்டாய மொழி ஆக்கணும், அதுதான் பிரச்சனையே. மோடி கொண்டு வந்து வச்ச செக்கு சரியான செக்கு அது. நீங்கள் 1லேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழை நீங்கள் கட்டாயமாக சொல்லி கொடுத்தே ஆகணும். தாய் வழி கல்வியில தான் பாடம் நடத்தணும், தமிழ் வழியில தான் நீங்கள் படிக்கணும். தமிழகம் முழுக்க நீங்கள் தமிழை கட்டாயம் ஆக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் வசிக்கிற மற்ற தெலுங்குக்காரங்க, ஆந்திரக்காரங்க அவங்களும் தமிழ் வழி தான் படிச்சு ஆகணும். இது ஒரு நிர்பந்தம் அதில் வருது. அதுதான் இவங்களுக்கு பிரச்சனை. இவங்களுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆங்கிலத்தை வந்து அது தொடச்சி வெளியே போட்டுரும். மம்மி டாடின்னு வீட்டில் கூப்பிட மாட்டாங்க அவங்க, எல்லாரும் அம்மா அப்பான்னு தமிழில் கூடுவாங்க. அதாங்க இவங்களுக்கு பிரச்சனையே. வேலைக்காரிட்ட ஆங்கிலத்தில் சொல்லுன்னு சொன்ன ஈவேராவை வந்து ஈவேருடைய பேரன்கள்ல இவங்க. அப்போ இவங்க அதைத்தானே எதிர்பார்க்குறாங்க. ஆங்கிலம் அழிந்து விடக்கூடாது, தமிழ் எப்படி அழிஞ்சாலும் கவலை இல்லை. எங்கேயாவது தமிழ் போர்டு இருக்கா பாருங்க, வராது. உருதுல போர்டு வச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்க தானே கட்டுப்படுத்தணும். ஆங்கிலத்தில் வைக்காத, உருதுல வைக்காத, வை ஆங்கிலத்தில் கீழே வை, தமிழுக்கு முதன்மையை தான் கொடு அப்படி சொல்லணும்ல நீங்க. அதுக்கு தானே ஆட்சியில் உட்கார்ந்துருக்கியே. அதான் கரெக்டாக பிடிச்சி ஒரு இதை சொன்னார். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கைங்கிற மாதிரி அவர் அழகான ஒரு இதை தூண்டி விட்டார். பதிலே இல்லை ஸ்டாலின்ட்ட. அது மாதிரி கடிதம் வேற கடிதத்தை தான் எழுதணும். எழுதி கொடுக்கவே எதையும் எழுதி கொடுப்பாங்க. அதுவும் இவருக்கு பேர்லேயே கையெழுத்துல போட்டு வந்து வெளியே விட்டுட்டு இருக்காங்க. அதையாவது கொஞ்சம் எழுதி கொடுத்ததுலையாவது என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாருன்னா பதில் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அங்கே தான் சரக்கு கிடையாதுல்ல, இந்த லட்சணத்தில் போயிட்டு இருக்கு. ஆனால் ரொம்ப ரொம்ப அழகான விஷயத்தை வந்து, ஆழமான விஷயத்தை வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் கையில் எடுத்திருக்காரு. இது வந்து இன்னும் தொடரதான் செய்யும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்து இன்னும் பல்வேறு விஷயங்கள் வரும். ஒரே ஒரு கூடுதல் துணுக்கு செய்தி உங்களுக்கு சொன்னால் நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷத்தில் சொல்லிடுறேன். நேற்றைக்கு வந்த ஒரு அதிர்ச்சி தகவல் என்ன அப்படின்னா, மணிப்பூரில் வந்து எப்படியாவது பிரதமர் அங்கே வந்தாருன்னா அவரை கொலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பெரிய சதி திட்டத்தோட அங்கே ஒரு பெரிய ஏற்பாடு நடத்தி வச்சிருக்காங்க. அங்கே இருந்திருக்கு. மணிப்பூருக்கு பிரதமர் வந்தால் அவரை வந்து காலி பண்ணிடணும், இதுதான் மோடி வந்தாருன்னா அவரை தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லி மணிப்பூரில் ஒரு பெரிய ஏற்பாடு நடந்திருக்கு. அந்த ஏற்பாடு நடந்ததாகவும் அந்த ஏற்பாடு நடந்திருக்கு. அது இப்போ தான் வெளியே வந்திருக்கு அந்த இது. இப்போ நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இந்த கனிமொழியிலேருந்து ஆர் ராசாவிலேருந்து ஸ்டாலின்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவிலேருந்து இந்தியா முழுக்க உள்ள இந்த திமுக காங்கிரஸ் களவாணி கும்பல்கள் வந்து மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போகல, மணிப்பூருக்கு ஏன் போகல, ஏன் இவங்களுக்கு மணிப்பூருக்கு என்ன செய்யணும்? தமிழ்நாட்டு பிரச்சனையே இவங்க தீர்க்க முடியல, இவங்க எதுக்கு மணிப்பூருக்கு இவ்வளவு தூரம் ஆர்வமாக சொல்கிறாங்களே? அதுவும் குறிப்பாக பிரதமரை டார்கெட் பண்ணி மோடி ஏன் மணிப்பூருக்கு போகல, மோடி ஏன் மணிப்பூருக்கு, இதையே ஒரு பிரச்சாரமாகவே இந்தியா முழுக்க பண்ணாங்களே அப்படின்னு பார்க்கும்போது, அந்த பக்கம் அந்த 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 பயங்கரவாதிக்கும் வந்து பணம் கொடுத்துறது வந்து ஜார்ஜ் சோரஸ். அதே கும்பல் தான் இந்த அந்த கோஷ்டி தான் இவங்களுக்கும் பணம் கொடுத்துருக்கு. ஏது காங்கிரஸ் களவாணி கும்பலுக்கு அவங்க தான் கொடுத்துருக்காங்க. இவங்களை அந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரத்தை உருவாக்கி இந்தியா முழுக்க கலவரத்தை உருவாக்கணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணதும் ஜார்ஜ் சோரஸ் தான். அதே மாதிரி கும்பல் தான் வந்து அங்கே பயங்கரவாதத்தை வளர்க்குறதுக்கும் அதை தான் ஏற்பாடு பண்ணி அவங்க அங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தகவல் கொஞ்சம் அதிர்ச்சியான தகவல். அதாவது பிரதமரை வந்து இவங்க அங்கே போகலை போகலைன்னு சொன்னது கீழ்மட்டத்தில் உள்ளவனுக்கு தெரியாமல் இருக்கலாம், மேல்மட்டத்தில் உள்ள ராகுல் காந்தி தெரியும்ல, அவங்க தானே டைரக்டர். அப்புறம் ஸ்டாலினுக்கு எப்படி தெரியாது அது? அப்புறம் கனிமொழிக்கு எப்படி தெரியாது? ராசாவுக்கு எப்படி தெரியாது? பி சிதம்பரத்துக்கு எப்படி தெரியாது? சோனியா காந்திக்கு எப்படி தெரியாது? அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அங்கே வந்து இப்படி ஒன்று இருக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் இவரை வந்து இங்கேருந்து நீங்கள் அங்கே போங்க போங்க போங்க, அங்கே போனால் இவரை முடிச்சிடலாம், அது பிறகு நம்ம நல்ல நாட்டை துண்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்காங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி தான் இது இருந்திருக்கு அப்படிங்கிற. இதே மாதிரி இன்னொரு இடத்தையும் வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே சிந்திக்க வச்ச ஒரு விஷயம் வந்து, குரோஷினி ஒரு முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி, தலைமை கமிஷனர் ஒருத்தர் இருந்தார். இப்போ இருக்கார் அவர். தலைமை தேர்தல் கமிஷனராக 2008 அந்த காலகட்டத்தில் இருந்தபோது தான் இதே ஜார்ஜ் சோரஸ் அமெரிக்காவினுடைய நிதி அங்கேருந்து பணத்தை வாங்கி இவங்க வந்து இங்கே வேற ஒரு தேர்தலில் வந்து இங்கே பேர் வந்து அதிகமான ஓட்டுப்பதிவை உருவாக்குவதற்காக அப்படிங்கிற ஒரு லேபிளை ஒட்டிக்கிட்டு தேர்தல் கமிஷனுக்குள்ளாலேயே ஒரு டீம் எல்லாம் உருவாக்கி தனியாக செப்பரேட்டாக தேர்தல் உள்ளால வேலை பார்க்குறவங்களையே ஒரு தனி பிரிவை டீமை உருவாக்கியிருக்காருங்கிற கதையும் இப்போ சமீபத்தில் வெளியே வந்தது. இந்த ஆள் கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ட்வீட் ஒன்று போட்டார் குரோஷி. என்ன ட்வீட் போட்டிருந்தாருன்னா, அதாவது வந்து இப்போ 450ன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்புறம் இன்னும் கொஞ்சம் கழிச்சு அது கொஞ்ச நாள் கழிச்சு அது வந்து இல்லை 350ன்னு சொல்லுவாங்க, அப்புறம் 250ன்னு சொல்லுவாங்க, கடைசியில் வந்து அது 150 150 வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாம்பழத்தை சொன்னேன்னு சொன்னார். இது வந்து பாஜகவுக்கு வந்து 400க்கு மேலே கிடைக்கும்னு அப்போ வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த நேரத்தில் இவர் ஏன் வந்து இதை இப்படி சொல்கிறாரு? இவர் ஒரு முன்னாள் தலைமை தேர்தல் கமிஷனர், இவர் நினச்சா இவர் காங்கிரஸ்லேயே திமுகவிலேயே கம்யூனிஸ்ட்லேயே ஒரு கட்சியில் சேர்ந்தே வேலை பார்க்கலாம், அவருக்கு விருப்பம், அதில் ஏதாவது ஒரு பங்கு அடிக்கலாம், அது அவர் இது நாட்டில் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டது தான். ஆனால் இவர் வந்து அப்படி இல்லை. ஆனால் வந்து ஏதோ ஒன்று காங்கிரஸுக்கு ஆதரவாளர் இருந்து ஏதோ செய்துட்டு இருக்காரு, ஒரு நன்றி விசுவாசமாக இருக்காருன்னு நினச்சிடுங்களேன். அப்படி நான் அப்படி நினச்சிட்டு ஏதோ ஒன்று இதுக்குள்ளே இருக்குன்னு நினச்சா கடந்த 2024 தேர்தலை நீங்கள் அப்படி ரவுண்டு கட்டி தமிழகத்தையும் ஊப்பியும் மட்டும் நீங்கள் எடுத்து பாருங்க, நிறைய உள்ளால வந்து அந்த உள்ள வேலை பார்த்த தேர்தல் அதிகாரிங்கிறத, அதாவது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் நிறைய கள்ள ஓட்டு போட்டிருப்பாங்க. அதாவது வரக்கூடிய ஓட்டில் யாராவது ஒரு வயசானவங்க வந்தாங்கன்னா அந்த ஓட்டை திமுக தள்ளி விட்டுருப்பாங்க. திமுக கூட்டணி தமிழ்நாடு முழுக்க நீங்கள் அதில் பங்கெடுத்த ஆசிரியர்கள்ட்ட கேளுங்க, நிறைய சொல்லுவாங்க. ஒவ்வொரு பூத்துலையும் குறைந்தது 100 150 ஓட்டை இதே மாதிரி போட்டிருக்காங்களாம். இது அந்த ஆசிரியர்கள்ட்ட விசாரிங்க, அவங்க சொல்லுவாங்க, நிறைய கதை சொல்கிறாங்க, நீங்கள் கேளுங்க. தூத்துக்குடியிலலாம் ஹைடெக்கில் போட்டிருக்காங்க அதிலெல்லாம். அதனால தான் இவங்க வந்து இந்த இறுதி ஓட்டுங்கிறத வந்து தேர்தல் கமிஷனர் சத்யபிரசாத் சாகு எல்லாம் வந்து விலை போன ஆள் அந்த ஆள்லாம். அதெல்லாம் வந்து ஏன் போட்டு தடுமாறிட்டு இடம்னா இதுதான். இப்படி தமிழகம் முழுக்க பண்ணியிருக்காங்க, இந்தியா முழுக்கவும் பண்ணியிருக்காங்க. யூபியில் இதை மாதிரி யூபியில் யோகி தான் முதலமைச்சர். ஆனால் அங்கே தேர்தல், ஏன்னா இவருக்கு ஏற்கனவே ஒரு நெட்வொர்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெட்வொர்க் மூலமாக உள்ள நுழைஞ்சு நிறைய கொலை அடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து 8,000 ரூபா உங்களுக்கு அடுத்த மாதம் கிடைச்சிரும், உங்களுக்கு வந்து நீங்கள் காங்கிரஸ் ஆஃபீஸில் வாங்கிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பத்திரத்தை ரெடி பண்ணி கொடுத்து மக்களை ஏமாத்தினது அது அவங்களுடைய தேர்தல் எத்துவாளித்தனம். அதையும் பண்ணிட்டாங்க. அதையும் பண்ணி அது பிரச்சாரத்தில் மக்களை ஏமாத்துனது ஒரு பக்கம், வாக்குறுதினால ஏமாத்துனது இன்னொரு பக்கம், இதெல்லாம் பண்ணாங்க. இந்த தேர்தல் கமிஷனுக்கு உள்ளாலேயே கொள்ளையடிச்சு கள்ள ஓட்டு போட செய்தது இன்னொரு பக்கம். இது என்னுடைய புரிதல். இது வந்து நான் அப்பவே இதை யோசித்தேன், ஏன் இந்த ஆள் சொல்றாருன்னு நினைச்சேன். எலெக்ஷனுக்கு பிறகு இதை கூட்டி கழிச்சு அங்கே உள்ள தகவல்களெல்லாம் சேகரித்து பார்க்கும்போது எல்லாம் சேர்த்து வச்சு நம்ம அணுகி அதை ஒரு அனலைஸ் பண்ணும்போது கிடைச்ச விவகாரம் விஷயம் என்னன்னா இதுதான். அப்போ இது வந்து மோடிக்கு தெரியாதா, அமித்ஷாவுக்கு தெரியாதா, எப்படி தெரியாமல் இருக்கும்? அதுதான். அதுக்கு பிறகு வந்த தேர்தலை பாருங்க, கரெக்டாக செக் வச்சிருப்பாங்க. அது அந்த இடைத்தேர்தல்களாக இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் டெல்லி தேர்தலாக எடுத்துடுங்க, இல்லைன்னா வந்து மகாராஷ்டிரா தேர்தல் எடுத்துடுங்க, இது இல்லை இதுக்கு முன்னாடி அதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி நடந்த சட்டசபை தேர்தல் எல்லாம் பார்த்துடுங்க, கரெக்டாக நடந்திருக்கும். அங்கே எங்கேயுமே இந்த முறைகேடு இல்லாத அளவுக்கு கரெக்டாக செக் வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம ஆளு கதறாரு பார்த்தீங்களா, நம்ம முதலமைச்சர். அதுவும் இதுதான் 2026 இதே மாதிரி, 2024 மாதிரி, 2019 மாதிரி, 2021 மாதிரி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை வச்சு இந்த மாதிரி எத்துவாளித்தனம் பண்ண முடியாது. ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. அங்கே அதை கரெக்டாக ஸ்ட்ரீம் லைன் பண்ணி கொண்டு வந்துட்டாரு மோடி. அதனால கண்டிப்பாக இதுங்களை என்னமே வந்து அந்த எத்துவாளித்தனம் பண்ண முடியாது. அதை டைட் பண்ணிட்டாங்கிறது ஏன்னா முதலமைச்சர் தெரியும்ல, அது தெரிஞ்ச உடனே தான் இனிமே வந்து வேற என்னத்தையாவது ஒன்று உளரணும், என்னத்தையாவது ஒன்று புலம்பணுங்கிற லெவலில் இருக்காங்க. இது மட்டும் இல்லை, முன்னாள் அமைச்சர்கள், அதாவது இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், இல்லைன்னா பொன்முடியா இருக்கட்டும், இல்லைன்னா மற்ற அமைச்சர்கள் எல்லாருக்கும் அடுத்தடுத்த நாட்களில் வந்து மிகப்பெரிய அடுத்த அதிரடியான அடுத்தடுத்த நடவடிக்கைகள் கோர்ட்லேயே நடந்துட்டு இருக்கு, அதுவும் நடக்குது. மற்ற நிர்வாகங்கள் மூலமாகவும் நடக்கிற விஷயங்கள்லாம் நிறைய முன்னுக்கு வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த நாட்களில் நல்ல செய்திகள் தேசியவாதிகளுக்கு நிறைய காத்திருக்கின்றன. நன்றி, வணக்கம்.